எட்டு தொகை எண் பெருந்தொகை அப்படின்னு சொல்லலாம். நற்றிணை, நற்றிணை 400, தூதின் வழிகாட்டி அப்படிங்கிற பேர் இருக்குது. குறுந்தொகை வந்து நல்ல குறுந்தொகை, குறுந்தொகை 400 அப்படின்னு சொல்லலாம். பதிற்று பத்து அப்படிங்கிறது வந்து இரும்பு கடலை அப்படிங்கிற சிறப்பு பெயர் இருக்குது. பரிபாடல் அதை வந்து பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், தமிழின் முதல் இசைப்பாடல் அப்படின்னு இருக்குது. கலித்தொகை, களி, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளார் கண்ட களி, அகப்பாடல் இலக்கியம். அடுத்து அகநானூறு வந்து அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை 400, நெடுந்தொகைன்னு தனியாக, அப்புறம் நெடுந்தொகை 400 அப்படின்னு சொல்லியிருக்கு. நெடும்பாட்டு, பெருந்தொகை 400. புறநானூறு, புறம், புறப்பாட்டு, புறம்பு 400, தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் வரலாற்று பெட்டகம். இது எல்லாம் புறநானூறுக்கு உள்ள பெயர்கள்.